Friends, welcome to Kamala fancy. இப்போ நாம சூப்பரான பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது 1 கிராம் ஃபார்மிங் கோல்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மயில் வச்ச மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350. இது வந்து மயில் டிசைன் வச்சு சுற்றி ஸ்டோன் வச்சுருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 350. இந்த மாடல் வந்து உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா 24, 26, 28, 210 வரைக்கும் இருக்குது இந்த சைஸ். இதில் சைஸு. அடுத்து பார்த்திங்கன்னா அதுவும் கலரிங் வச்ச மாடல் தான், கொஞ்சம் சிம்பிளான மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 280. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்க. இதுலேயுமே வந்து 24லேருந்து 210 வரைக்கும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல், இது ஒரு மயில் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. இதுலேயுமே சைஸ் வந்து 24லேருந்து 210 வரைக்கும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபுல் ப்ளைனில் வந்து ஃபார்மிங் பேங்கிள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. இதுலேயும் வந்து 24லேருந்து 210 வரைக்கும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.
Thank you, friends.